நான் வந்திருக்கக்கூடிய இந்த Fly Nujum பறக்கின்ற நட்சத்திரம், அதற்கு அந்த பேருக்கு தகுந்தது போல, அந்த பேரு சரியான ஒரு இடத்திற்கு பொருந்தியது போல இந்த travel நிறுவனம் அமைந்துள்ளது. ஒரு பக்கம் umrah செல்கின்றோம் என்ற சந்தோஷம், இரண்டாவது விமானத்தில் பறக்கின்றோம் என்கின்ற சந்தோஷம், மூன்றாவது இவர்கள் நம்மளை அரவணைத்து குடும்பத்தில் உள்ள ஒரு உறுப்பினரை போல அனுசரித்து அவர்கள் நமது அன்பை பாராட்டி நம்மளை வழி நடத்தி இறை கடமைகளில் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை சொல்லோடு நிறுத்தாமல் செயலோடு சேர்ந்து நமக்கு அழகாக வழிநடத்தி சென்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எந்த இடத்திலும் குறை சொல்வதற்கு வாய்ப்பில்லாத வகையில் இந்த நிறுவனம் நமக்கு எல்லா வகையிலும் உதவி செய்துள்ளது என்று நினைக்கின்ற பொழுது உண்மையில் மிகுந்த சந்தோஷம், மிகுந்த ஆனந்தம். உணவு ஏற்பாடு நமது ஊருக்கும் நாம் இருந்திருக்கக்கூடிய இந்த வெளிநாட்டிற்கு மத்தியில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை என்கின்ற அளவிற்கு உணவு என்பது அழகாக நம்முடைய நாட்டை போல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த உணவு தேவை அமைந்திருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய மக்களுக்கும் வழிநடத்திய இந்த இமாம்களுக்கும் அல்லாஹ் தஆலா பேருபகாரம் செய்வானாக. அந்த மக்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜூலை இருபத்தி ஒன்றாந்தேதி Fly Nujum சார்பாக umrah வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நாலு umrah செய்ய வச்சாங்க. அவங்களும் வந்தாங்க. அதே போல் நாங்கள் ஃபேமிலியோடு வந்தோம். நல்ல முறையில் கவனிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி சாப்பாடு, ரூமு எல்லாம் சிறப்பாக இருந்துச்சு. நீங்களும் இந்த நிறுவனத்தை பயன்படுத்திங்க. அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி umrah பயணம் நல்ல முறையில் செஞ்சு நாலு umrah செஞ்சோம். செஞ்ச பிறகு எல்லா இடத்தையும் சுற்றி காட்டினாங்க. அப்புறம் அடுத்தபடியாக வந்து மதினாவுக்கும் வந்தோம். மதினாவில் வந்து எல்லா இடத்தையுமே எங்கெங்கே பார்க்கணுமோ அத்தனை இடத்தையும் உஸ்தாதுமார்கள் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டினாங்க. நல்ல முறையில் எல்லாமே செஞ்சாங்க. சர்வீஸு நல்ல ஃபுட்டு வகையில் தேவை அளவுக்கு எல்லாமே நல்ல முறையில் இந்தியன் ஃபுட்டு அளவுக்கு நல்லாவே செஞ்சாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. மேலும் மேலும் அவங்க வளர்கிறதுக்கு துவா துவா செய்.